Welcome to our channel MathyKarthy. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் ப்ளஸ் லைக் பண்ணுங்கள். இந்த செஷனில் நம்ம வகுப்பு 8 பாடம் கணிதம் முதல் பாடம் எண்களில் பயிற்சி 1.2 கணக்கு எண் 6 பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இந்த செஷன்ல பயிற்சி 1.2ல ஆறாவது கணக்கு வகுக்கவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் கணக்கு -21/5 -7/-10 வகுக்கவும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த கணக்கை வார்த்தை கணக்கை நம்ம கணித கோவையா ஃபர்ஸ்ட் எழுதிக்குவோம், கணக்கா எழுதிக்குவோம், அவ்வளோதான். ஸோ -21/5 வகுக்கவும் -7/-10 வகுக்கவும். அப்போ வகுத்தல் குறியீடு -7/-10. ஓகேவா? அப்போ ஃபர்ஸ்ட் இந்த மைனஸ் மைனஸ் நம்ம என்ன செஞ்சிடலாம், அடிச்சிடலாம். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் கணக்கு நம்ம வந்து வகுத்தல் எப்படி போடணும் அப்படின்னு ஒரு ஸ்மால் டிஸ்கஷன் பண்ணோம். ஏதாவது இல்லாட்டியும் பரவாயில்ல, இப்போதைக்கு நம்ம இதை திரும்ப ரீகேப் பண்ணுவோம். இந்த வகுத்தல் குறியீடு வரும் பொழுது என்ன நினைக்கணும் அப்படின்னா ஒரு சின்ன வாக்கியத்தை ஞாபகம் வச்சுக்க சொன்னேன். அதாவது என்ன வாக்கியம் அப்படின்னா, செயலை மாத்து தலையெழுத்தை மாறிவிடும். செயலை மாற்றணும். இதுல என்ன செயலை மாத்தினா வாழ்க்கையினுடைய தலையெழுத்தையே மாறிவிடும். நல்ல செயல்களை செய்தால், தீய செயலிருந்து நல்ல செயல்களை செய்தால் வாழ்க்கையோட தலையெழுத்தே மாறிடும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா, இந்த செயலை இங்க என்னது வகுத்தல். அப்ப இந்த செயலியை நம்ம என்ன மாத்த போறோம் அப்படின்னா பெருக்கல் குறியீடா மாத்த போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த நம்பர் அப்படியே வச்சுக்கணும், -21/5. இந்த வகுத்தல் குறியீடு செயலி. அந்த செயலை நம்ம என்ன செய்ய போறோம், மாத்த போறோம். எப்படி மாத்த போறோம், பெருக்கலா மாத்த போறோம். அப்ப பெருக்கலா மாத்திட்டோம். அப்ப என்ன ஆயிடும், வாழ்க்கையினுடைய தலையெழுத்தே மாறிவிடும். அப்ப இதை தலைகீழா மாத்த போறோம். 7/10 நம்ம எப்படி எழுத போறோம், 10/7 மாத்த போறோம். ஸோ வகுத்தல் கணக்கு வரும்பொழுது என்ன செய்யணும், முதல் பின்னத்தை அப்படியே வச்சுக்கணும், செயலை மாத்தணும், அடுத்த நம்பர் அடுத்த பின்னத்தை நம்ம தலைகீழா மாத்தணும். இது ஒரு முழு எண்ணா இருந்தா பகுதி 1ன்னு வைத்து அதை தலைகீழா நம்ம மாத்தணும். இவ்வளவுதான். இப்ப நம்மளுக்கு இது பெருக்கல் கணக்கா மாறிடுச்சு. ஸோ எப்பவும் போல இந்த கணக்கை போட ஆரம்பிப்போம். அப்ப நம்ம மேலையும் கீழையும் பார்க்குறோம். இந்த 21 7 எந்த வாய்ப்பாடுல வரும், ஏழாம் வாய்ப்பாடுல வரும். ஏழாம் வாய்ப்பாடை மனசுல வச்சுக்கணும். 3 மடங்கு 7ங்கிறது 21. அப்ப -3, 1 மடங்கு 7ங்கிறது 7. அப்போ 1ன்னு போட்டாச்சு. அடுத்து எந்த நம்பர் எடுத்துக்கலாம், கரெக்டு, இந்த 5 10ஐயும் நம்ம அடிக்கலாம். எந்த வாய்ப்பாடுல வரும், அஞ்சாம் வாய்ப்பாடுல வரும். 5 மனசுல வச்சுக்கோங்க. 1 மடங்கு 5 5, 2 மடங்கு 5 10. கீழே ரெண்டு பகுதியிலையுமே நம்ம 1 1ன்னு வந்துருச்சு. இதுக்கு மேலே எதுவுமே நம்ம அடிக்க முடியாது. ஸோ டேரக்டாக நம்முடைய ஆன்சரை நம்ம எழுத வேண்டியதுதான். ஸோ ஈக்குவல் டு இது பெருக்கல் செயலி. அப்போ ஈக்குவல் டு இப்போ மைனஸ் இன்ட்டு பிளஸ் என்னது, மைனஸ் 3 பெருக்கல் 2 6/1. அப்போ நம்ம ஆன்சர் என்னது, -6. அவ்வளவுதான். ஸோ ஆறாவதுல முதல் கணக்கினுடைய விடை இதுதான். நம்ம இரண்டாவது கணக்குக்கு போகலாம்.
இப்போ நம்ம ஆறாவதுல ரெண்டாவது கணக்கு பார்க்குறோம். -3/13 -3ஆல் வகுக்கவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த வார்த்தை கணக்கை நம்ம வந்து கணித கோவையா எழுதிருவோம். -3/13 வகுத்தல் குறியீடு -3, மூன்றால் வகுக்கவும், அவ்வளவுதானே. இப்ப என்ன நடக்குதுங்க அப்படின்னா, இது ஒரு பின்ன வடிவத்துல இருக்கு, இது ஒரு முழு எண் வடிவத்துல இருக்கு. அப்ப ஒரு முழு எண்ணை நம்ம பின்ன வடிவமா மாத்திக்கிட்டோம்னா இந்த கணக்கு போடுறதுக்கு இன்னும் சுலபமாக இருக்கும். அப்ப ஒரு முழு எண்ணை எப்படி நம்ம பின்னமா மாத்துறது? பை 1, அவ்வளவுதான். சோ பகுதியில 1 போட்டுட்டோம்னா நம்மளுக்கு இதே ஆன்சர் தான் கிடைக்கும். -3 இல்ல எந்த ஒரு நம்பரையும் ஒன்றால் வகுத்தா அதே நம்பர் தானே கிடைக்கும். அப்ப -3 தான் கிடைக்கும். அப்ப -3 எப்படி எழுதலாம்? -3/1 அப்படின்னு எழுதலாம். இது வந்து வகுத்தல் செயலி. வகுத்தல் செயலிக்கு ஒரு வாக்கியம் ஞாபகம் வச்சுக்கணும்னு சொன்னோம் இல்லையா? என்ன வாக்கியம் அது? செயலியை மாத்து தலைகீழ் மாறிடும். செயலியை மாத்து தலைகீழ் மாறிடும். அப்ப வந்து தலையெழுத்து மாறிடும். செயலிங்கிறது வகுத்தல். அப்ப இது என்னவா மாத்த போறோம்? பெருக்கலா மாத்த போறோம். இதை என்ன செய்ய போறோம்? தலைகீழாக எழுத போறோம். அவ்வளவுதான். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்யறோம்? ஃபர்ஸ்ட் நம்பரை எதையும் செய்யக்கூடாது, அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாம அப்படியே எழுதி வச்சுக்கணும். அடுத்து செயலியை மாத்த போறோம். வகுத்தல் குறியீடு என்னவா மாறும்? பெருக்கலா மாறிடும். மைனஸ் அப்படியே வச்சுக்குவோம். 3/1 தலைகீழா மாத்துங்க, என்ன வரும்? 1/3, அவ்வளவுதான். ஸோ இப்போ இதில் பார்த்தோம்னா 3 வகுத்தல் 3 என்னது? 1. அப்ப இதை அடிச்சிடலாம். இது -1 மாறிடும், இது 1 மாறிடும், அவ்வளவுதான். 13ங்கிறது ஒரு பகா எண், அதனுடைய மடங்கு இங்க எதுவுமே இல்லை, அப்ப எதுவுமே அடிக்க முடியாது, அப்படியே தான் இருக்கும். இது ஒரு பெருக்கல் செயலியா மாத்தியாச்சு. அப்ப மைனஸ் இன்டூ மைனஸ் என்னது? பிளஸ். அந்த பிளஸ் இங்க போடலாம், இல்ல போடாமையும் விட்டுடலாம். 1 பெருக்கல் 1 1. அடுத்து கீழே பகுதியில 13 பெருக்கல் 1 13, அவ்வளவுதான். சோ அப்ப நம்மளுடைய ஆன்சர் என்ன அப்படின்னா 1/13. இதுதான் ஆறாவதுல இரண்டாவது கணக்கு. வாங்க மூன்றாவது கணக்கு பார்க்கலாம். இப்ப சிக்ஸ்த் தேர்ட் சம் வருவோம். -2 -6/15 வகுக்கவும் கொடுத்திருக்காங்க. ஸோ முன்னாடி உள்ள கணக்கு மாதிரி -2 நம்ம எப்படி எழுதலாம்? -2/1. ஏன்னா எந்த ஒரு முழு எண்ணையும் பகுதியில் என்ன எழுதலாம்? 1ன்னு எழுதலாம், அவ்வளவுதான். -2/1 வகுத்தல் எதால வகுக்க போறோம்? -6/15, அவ்வளவுதான். வகுத்தலுக்கு நம்ம என்ன செய்யணும்? நம்மளுடைய வாக்கியத்தை ஃபாலோ பண்ணணும். என்ன வாக்கியம் அது? செயலை மாத்தணும், தலையெழுத்து மாறிடும். செயலை மாத்தினால் தலையெழுத்து மாறிடும். அதாவது இந்த செயலியை மாத்திடுவோம், தலைகீழா எழுதிடுவோம். முதல்ல பின்னத்தை அப்படியே வச்சுக்கணும். -2/1. இந்த செயலியை மாத்த போறோம், பெருக்கலா மாத்த போறோம். இதை நம்ம என்னவா மாத்தணும்? தலைகீழா மாத்தணும். அப்ப மைனஸ் அப்படியே வச்சுக்குவோம். 6/15 எப்படி எழுதலாம்? 15/6 அப்படின்னு எழுதலாம். இப்ப தொகுதியில ஒரு எண், பகுதியில ஒரு எண், ரெண்டுமே ஒரே வாய்ப்பாடுல வருதா? எந்த வாய்ப்பாடு அது? இரண்டாம் வாய்ப்பாடு. அப்ப இரண்டு மனசுல வச்சுக்கலாம். ஓர் 2 2, 3 மடங்கு 2 6, அவ்வளவுதான். சோ அடுத்து நம்ம என்ன செய்யலாம்? 15ஐயும் 3ஐயும் பார்க்கலாம். இப்ப இது வந்து எந்த வாய்ப்பாடுல வருது? மூன்றாம் வாய்ப்பாடுல இது இரண்டுமே வரும். அப்ப 3 மனசுல வச்சுக்கணும். 1 மடங்கு 3 3, 5 மடங்கு 3 15. இது கூட என்னங்கிறதுனால அந்த மைனஸ் அப்படியே நம்ம எழுதிக்கிட்டே வரப்போறோம், அவ்வளவுதான். சோ வேற ஏதாவது அடிக்க முடியுமா? வேற எதுவும் நம்ம அடிக்க முடியாது. சோ கணக்கு இதோட முடிஞ்சிருச்சு. இது ஒரு பெருக்கல் செயலி, அதனால நம்ம பெருக்க போறோம். இங்க ஒரு மைனஸ் வரும் இல்லையா?
அப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்னது? ப்ளஸ். 1 பெருக்கல் 5 என்னது? 5. இங்கே கீழே பகுதியில் 1 பெருக்கல் 1 1. எந்த ஒரு நம்பரையும் ஒன்றால் வகுத்தா நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்க போகுது? 5 தான். அதே நம்பர் தான் ஆன்சர் கிடைக்கும். அதனால
நம்ம ஆறாவது கணக்கு முடிஞ்சிருச்சு. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் ப்ளஸ் லைக் பண்ணுங்கள். This is me MathyKarthy signing off. Bye.